ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் தேவையான அளவு, அதான் எத்தனை கிலோ அரிசியோ அத்தனை கிலோ வெங்காயம், தக்காளி, தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அரிசி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. அரிசி தயிர் போட்டு கறியை ஊற வச்சுக்கோங்க. எண்ணெய் நெய் எல்லாம் ஊற்றி பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டு எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு அப்புறம் வெங்காயத்தை கொட்டி போட்டுருங்க. வெங்காயத்தை போட்ட உடனே நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு ப்ரௌனிஷாக வரும்போது வதக்கி விட்டுக்கோங்க. ப்ரௌனிஷாக வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போன பிறகு தக்காளி கொட்டினீங்கன்னா நல்லா சீக்கிரத்தில் வதங்கிடும். தக்காளி வதங்கின உடனே கொத்தமல்லி தழை போடுங்க. கொத்தமல்லி புதினாவும் போட்டு நல்லா ஒரு கலர் கலர் விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தான் நல்லா நல்லா நிறைய கொத்தமல்லி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வதங்கின உடனே ப்ரௌனிஷாக வந்த பிறகு கறியை எடுத்து போட்டு கறி போட்டு கிளறி விட்டுட்டு நல்லா தேவையான அளவு மசாலாலாம் எல்லாத்தையும் போட்டுருங்க. கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவு 2 கப்பு அரிசினா 4 கப்பு தண்ணி வைக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு கொதி வந்த பிறகு நல்லா கிளறுங்க. நல்லா கிளறின உடனே கொதிக்க வரும்போது அரிசி எடுத்து போட்டு தம் போட்டு வச்சிட்டா சுவையான பிரியாணி கிடைக்கும் நமக்கு. தேவையான அளவு தண்ணி வைக்கணும். நிறைய தண்ணி வச்சாலும் அரிசி கொல கொலன்னு ஆகிடும். சுவையான ஹோட்டல் சுவையில் பிரியாணி ரெடி. பாய் வீட்டு பிரியாணி ஸ்டைல். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சாப்பிடுங்க.